வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கார்த்திகாவின் கல்யாணம். கதைக்குள்ள போலாமா? வீட்டின் உள்ளே நுழைந்த தீபக்கை அனைவரும் திரும்பி பார்க்க வீட்டில் இருக்கும் புதிய முகங்களை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றான் தீபக். ஏய் தீபக், என்ன அப்படி பாக்குற, உள்ள வா என்ற நந்தகோபால். ஆஹ் இவன் தான் என் சின்ன பையன் தீபக், பிடெக் தேர்ட் இயர் படிச்சிட்டு இருக்கான் என்று அங்கிருந்த அவர் வயதுடைய ஒருவரிடம் அறிமுகம் செய்ய, ஓ அப்படியா, வெரி குட், வாப்பா உள்ள என்று அவனை அழைத்து அருகில் அமர வைத்துக் கொண்டார் ஸ்ரீனிவாசன். டீபாய் மேல் புதிதாக வைக்கப்பட்டிருந்த தாம்பாள தட்டில் ஸ்வீட், பழங்கள், பூக்கள் என இருக்க அவற்றை பார்த்து கொண்டே சென்று சோஃபாவில் அமர்ந்த தீபக்கை பார்த்து சிரித்த ஸ்ரீனிவாசன், என்னப்பா அப்படி பாக்குற, நாங்க உங்க அக்காவை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம் என்றார். தீபக் பட்டென தனது தந்தையை திரும்பி பார்க்க, ஆமாண்டா, நம்ம வரதன் மூலியமா திடீர்னு ஏற்பாடாச்சு, நானே எதிர்பார்க்கல என்று சிரித்தார் நந்தகோபால். தீபக் ஒன்றும் புரியாமல் அருகில் இருந்த தனது தாயை பார்க்க அவள் முகத்தில் புன்னகை தவழ்ந்து கொண்டிருந்தது. தீபக் சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். என்ன தம்பி அப்படி பாக்குறீங்க, பொண்ணை பார்க்க வந்திருக்காங்களே, மாப்பிள்ளைய காணோமேன்னு பாக்குறீங்களா என்று கேட்டுவிட்டு அருகில் இருந்த தனது மனைவியை பார்த்து ஸ்ரீனிவாசன் அவரது மனைவி சிரித்து கொண்டே, தம்பி எங்க பையனும் உன்னை போலதான்ப்பா, பிடெக் முடிச்சுட்டு அமெரிக்கால வேலை பார்க்கறான். அவனுக்கு நாங்க தான் எல்லாமே. நாங்க பார்த்து என்ன பண்ணாலும் கண்ணை முடிக்கிட்டு ஓகே சொல்லிடுவான். அதனாலதான் பொண்ணை கூட நீங்க பார்த்துட்டு ஓகேன்னா சொல்லுங்க, நான் ஒரேடியா கல்யாணத்துக்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டான். அதுதான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, மத்ததை நீங்க கலந்து பேசிட்டு சொல்லுங்க என்றாள். ஆஹ் அப்ப சரி, நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க பையன்கிட்டயும் விஷயத்த சொல்றோம். அவனுக்கு நாங்க சொன்னா ஓகே தான். மத்தபடி நீங்க சரினா கல்யாணத்தை எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிச்சிடுவோம். ரொம்ப நல்லது என்று கையெடுத்து வணங்கினார் நந்தகோபால். அவர் முகத்தில் சந்தோஷம் பிடிபடவில்லை. அப்ப நாங்க வர்றோம் அம்மா, நாங்க வர்றோம்மா என்று ஸ்ரீனிவாசன் கிளம்ப, அப்ப என் மருமக கிட்ட சொல்லிடுங்க நாங்க வர்றோம் என்று அவரது மனைவி ஷியாமலாவிடம் கூறிவிட்டு சிரித்து கொண்டே கிளம்பினாள். அவர்களை மகிழ்ச்சியோடு வழியனுப்ப வாசலுக்கு சென்றனர் நந்தகோபாலும் ஷியாமலாவும். தீபக் குழப்பத்துடன் உள்ளே சென்றான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்பிருந்த ஸ்டூலில் அமர்ந்திருந்த கார்த்திகா தீபக்கை பார்த்து மெதுவாக சிரித்தாள். வாடா, எப்ப வந்த, அவங்கள பாத்தியா என்று வளையல்களை கழட்டி டப்பாவில் அடுக்கி கொண்டிருந்தாள். என்னக்கா கேஷுவலா இருக்க, என்னடா பண்ண சொல்ற? இல்ல திடீர்னு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அதுவும் மாப்பிள்ளை வரல, எனக்கே ஒரே குழப்பமா இருக்கே, நீ என்னவோ சர்வசாதாரணமா இருக்க.
என்ன பண்ண சொல்ற என்று நெக்லஸை கழட்டி கொண்டே அவனை திரும்பி பார்த்தாள். அக்கா, இதோ பாரு தீபக், மதியம் அம்மா திடீர்னு போனை போட்டு காலேஜ்ல சொல்லிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாடி, உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னாங்க. உன்னை போல எனக்கும் தான் ஒன்னும் புரியல. சரி, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், நம்மள மீறியா எல்லாம் நடந்துட போகுதுன்னு வந்தேன். ஆனா இங்க வந்ததும் என்னை எதுவும் பேச விடல. பேசுற நிலைமையும் எனக்கு வைக்கல. என்ன வைக்கல? நீ என்னெல்லாம் கனவோட இருக்க? எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஹெச்டி முடிக்கணும், ப்ரொஃபசர் ஆகணும்னு. ஆமாண்டா, ஆனா அம்மாவும் அப்பாவும். என்ன அம்மாவும் அப்பாவும் என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்க, என்னப்பா அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கிற? மாப்பிள்ளை போட்டோவை பாத்தியா, பிடிச்சிருக்கான்னு கேக்குறியா? அமெரிக்கா மாப்பிள்ளை கட்டிக்க அவளுக்கு கசக்குமா? அவ கொடுத்து வச்சவடா என்று சிரித்தாள் ஷியாமலா. தீபக் கார்த்திகாவை திரும்பி பார்க்க அவள் உதடுகளில் போலி புன்னகை. என் பொண்ணு எப்பவும் கொடுத்து வச்சவதானே என்று நந்தகோபால் கூறிக்கொண்டு உள்ளே வர மாப்பிள்ளையின் போட்டோவை தீபக்கிடம் நீட்டினார். தீபக் அதை வாங்கி பார்த்து கொண்டிருக்க, டேய் தீபக், பையன் அமெரிக்கால பெரிய கம்பெனில வேலை பார்க்கறானா, வீட்டுக்கு ஒரே பையன், அவங்க அம்மா அப்பாவும் ரொம்ப தன்மையானவங்களா இருக்காங்க என்று உற்சாகமாக கூறினார். ஆமாங்க, அவங்களும் இங்கதான் இருக்காங்க, அதனால நம்ம கார்த்திகாக்கு அங்க பிரச்சனையே இல்ல, ஃப்ரீயா இருக்கலாம் என்றாள் ஷியாமலா. அதனால தானே அந்த பையனுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்றாங்க என்றார் நந்தகோபால். தீபக் அவரை சந்தேகமாக பார்க்க, ஆமாப்பா, அந்த பையனுக்கு ஹோட்டல்ல சாப்பாடு செட் ஆகலையாம், அவனுக்கு சமைக்கவும் தெரியாதான். சரி வேலைக்கு ஆள வைக்கலான்னா நம்ம ஊரு சாப்பாடை செய்ய அங்க யாரும் செட் ஆகலையாம், அதனாலதான் சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கணும்னு அவங்க விரும்புறாங்க. அப்படியாங்க? அப்ப கார்த்திகா, நாளையில இருந்து நீ இன்னும் நல்லா சமைக்க கத்துக்க, சரியா? அம்மா, அப்ப காலேஜ்? அடே என்னடா, எவ்வளவு நல்ல சம்மதம் கிடைச்சிருக்கு, இப்ப இவ படிச்சு என்ன ஆக போகுது? அப்படியே இருந்தாலும் வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு எதுக்கு படிப்பு? அதுக்கு பதிலா வீட்டுல நல்லா சமைக்க கத்துக்கிட்டா புருஷன்கிட்ட நல்ல பேரு வாங்கலாம். இவ அங்க போய் என்ன வேலைக்கா போறா என்றாள் ஷியாமலா. அதுதானே, மாப்பிள்ளையே நல்ல வேலையில இருக்காரு, இவ வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி தெரியல. அதனால அம்மா சொல்ற போல நீ இன்னும் நல்லா சமைக்க கத்துக்க கண்ணு. அப்படியே கல்யாணம் சீக்கிரமா வச்சிருவாங்க போல இருக்கு, அதுக்குள்ள நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்திக்க. மாப்பிள்ளைய பாத்தியா எவ்வளவு ஜம்முன்னு இருக்காரு, அவர் பக்கத்துல நீயும் நல்லா ஜம்முன்னு இருக்கணும். நல்ல வேளை எனக்கு இன்னும் கொஞ்சம் வருஷம்தான் சர்வீஸ் இருக்கு, அதுக்குள்ள இவளுக்கு ஒரு நல்ல இடமா அமையணுமேன்னு இருந்தேன். அவங்க அவங்க போல லஞ்சம் அது இதுன்னு கையை நீட்டி இருந்தா நானும் தைரியமா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் எனக்கு சாமர்த்தியம் பத்தாது, அது எனக்கு செட்டும் ஆகாது. அதனாலதான் இந்த பசங்களுக்கு படிப்பு செலவுக்கு போக மீதம் இருந்த பணத்தை வயித்தை கட்டி வாயை கட்டி பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்தாலும் எங்க அந்த பணம் பத்தாதோன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை மாப்பிள்ளை வீட்டுல ரொம்ப ஒன்னும் எதிர்பார்க்கிற மாதிரி தெரியல, அதுவே ரொம்ப திருப்தியா இருக்கு என்று உற்சாகமாக கூறிக்கொண்டிருக்க தீபக் எழுந்து கொண்டான்.
எங்கடா போற என்று ஷியாமலா கேட்க, வந்துட்டு போனவங்களுக்காக எதனா பஜ்ஜி சொஜ்ஜின்னு செஞ்சிருப்பீங்கல்ல, அது எதனா மீதி இருக்காது, அதுதான் சாப்பிட போறேன், எனக்கு ஒரே பசிமா என்று வயிற்றை தடவி கொண்டான். சரி சரி போய் சாப்பிடு என்று சிரித்து கொண்டே கூறிய ஷியாமலா, டேய் நாளைக்கு ஜோசப் அங்கிள் வராராண்டா. எதுக்குமா இந்த பஜ்ஜியை சாப்பிடவா? டேய் கொழுப்பெடுத்தவனே, நாளைக்கு சண்டே இல்ல, அவரை கொஞ்சம் சர்ச்சு வரைக்கும் கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்துட்டுடா, அவரோட வண்டி ரிப்பேராம். சரி எனக்கும் வேலை இருக்கு. ஆ கார்த்திகா துணியெல்லாம் மாத்திட்டு மேல போய் காஞ்ச துணிகளை எடுத்துட்டு வந்துடுமா, நான் போய் கிரைண்டர் போடுறேன், இன்னைக்கே மாவரைச்சி வச்சாதான் என்று வெளியே செல்ல நந்தகோபாலன் எழுந்து டிவியை போட ஹாலுக்கு சென்றார். கார்த்திகா அமைதியாக எழுந்து சென்று துணிகளை மாற்ற கதவை சாத்தினாள். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நந்தகோபாலின் நண்பர் ஜோசப் வர அவரை வண்டியில் சர்ச்சிற்கு அழைத்து கொண்டு போய் வந்த தீபக் சாப்பிட்டு விட்டு அன்று முழுவதும் தனது அறையிலேயே இருந்தான். அன்றும் அந்த அமெரிக்கா சம்மதத்தை பற்றியும் திருமணத்தை எப்படியெல்லாம் நடத்துவது, யாரெல்லாம் அழைப்பது என்பது பற்றியே நந்தகோபாலும் ஷியாமலாவும் டிஸ்கஸ் செய்து கொண்டிருக்க கார்த்திகா உள்ளே சமைத்துக் கொண்டிருந்தாள். மதியம் சாப்பாட்டிற்காக வெளியே வந்த தீபக் கிச்சனுக்கு செல்ல அங்கே அனைத்தும் முடித்து எடுத்து வைத்துக் கொண்டிருந்த தனது அக்காவை பார்த்து கொண்டு சற்று நேரம் அமைதியாக நின்றான். என்னடா என்ன வேணும், சாப்பிட்றியா? அம்மா அப்பாக்கு மட்டன் குழம்பு செஞ்சிருக்கேன், உனக்கு பிடிக்குமேனு சிக்கன் ஃப்ரை பண்ணிருக்கேன், ஆம்லெட் ஏதாவது போடவா என்று அவனை பார்த்தாள். என்னக்கா ஒரே நாள்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஷெஃப் போல ஆயிட்ட? ஆமாண்டா, இனிமே இதுதானே எனக்கு வேஷம் என்று சிரித்து கொண்டே வெளியே சென்றாள் கார்த்திகா. அவளை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றான் தீபக். மறுநாள் காலை நந்தகோபால் ஆபீஸிற்கு கிளம்ப அவருக்கு டிஃபன் வைத்து சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பினாள் ஷியாமலா. உள்ளிருந்து இன்னும் தீபக் கிளம்பி வராமல் இருக்க, அம்மாடி தீபக் இன்னும் கிளம்பலையா, போய் பாரு, இட்லி சூடா இருக்கு, அவனும் வந்தானா சாப்பிடலாம், இல்லைன்னா கத்திட்டு இருப்பான், அவனை போய் சாப்பிட வர சொல்லி குரலு குடுமா, அப்புறம் நேரமானா சாப்பிடாம போயிட போறான் என்றாள் ஷியாமலா. கார்த்திகா அவனது அறைக்கு செல்ல, ஏய் தீபக் கிளம்பிட்டியா, சீக்கிரம் வா சாப்பிடலாம் என்று வெளியில் நின்று கொண்டு குரல் கொடுத்தாள். உள்ளிருந்து எந்த பதிலும் வராததால் இவன என்று கதவை திறந்து கொண்டே உள்ளே சென்றவள் கட்டிலில் முழுவதும் போர்த்து கொண்டு படுத்திருந்த தீபக்கை பார்த்து பெட்ஷீட்டை விலக்கினாள். என்னக்கா காலங்கத்தால, நான் கொஞ்ச நேரம் தூங்கணும் விடு என்றான். என்னடா சொல்ற, காலேஜுக்கு போகல, நேரமாகுதே, இந்நேரம் காலைல ரெக்கைய கட்டிட்டு பறப்ப, இன்னைக்கு மண்டேடா, ஞாபகம் இல்லையா என்றாள். தெரியும்க்கா, நான் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன், நின்னுட்டேன் என்றான் தீபக் மீண்டும் பெட்ஷீட்டை முகத்தில் மூடிக்கொண்டு. உம் அப்படியா, அப்ப சரி தூங்கு என்று சிரித்து கொண்டே வெளியே சென்றாள் கார்த்திகா. என்னம்மா அவன் கிளம்பிட்டானா என்று ஷியாமலா கேட்க, இல்லம்மா இன்னைக்கு காலேஜ் லீவ் போல இருக்கு, அதுதான் தோர இன்னும் தூங்கிட்டு இருக்காரு என்று சிரித்தாள். என்ன திடீர்னு லீவு, நேத்து கூட அவன் சொல்லவே இல்லையே, நான் வேற சாப்பாடெல்லாம் கட்டி வச்சுட்டேன். அது காலேஜ்ல ஏதாவது ஸ்ட்ரைக்கா இருக்கும், பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, விடுங்க என்று கார்த்திகா கிச்சனுக்கு செல்ல அடப்பாவி, இத நேத்தே சொல்லியிருக்கலாம் இல்ல? காலையில இருந்து உனக்கு பிடிக்குமேன்னு கடகடன்னு சப்பாத்திய கட்டினேன் என்று சலித்து கொண்டாள் ஷியாமலா. அன்று முழுவதும் கிச்சனில் தனது அக்காவிற்கு உதவியாக அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருந்தான் தீபக். இருவரும் அரட்டை அடித்துக் கொண்டு வேலைகளை முடித்துக் கொண்டிருக்க ஷியாமலா நிம்மதியாக மற்ற வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலையும் தீபக் காலேஜிற்கு செல்லாமல் இருக்க, என்னம்மா உன் பையன் இன்னைக்கும் காலேஜுக்கு போகலையா என்றார் நந்தகோபால் ஷியாமலாவை பார்த்து. இல்லைங்க, காலேஜ்ல ஏதோ ஸ்ட்ரைக் போல இருக்கு. நானே நேத்து கேட்டேன், நான் காலேஜ்ல இருந்தே நின்னுட்டேன்னு கிண்டலா பதில சொல்றான் என்று சிரித்தாள். வளர்ந்துட்டானே தவிர இன்னும் சின்ன குழந்தையாதான் இருக்கான் என்றார் நந்தகோபால். இப்படி இரண்டு நாட்கள் செல்ல தீபக்கும் காலேஜிற்கு செல்வதாக இல்லை. நந்தகோபாலை அன்று தீபக்கிடம் இதை பற்றி கேட்க, அப்பா நான் தான் சொன்னேன் இல்ல காலேஜ் இருந்தே நின்னுட்டேன்னு, இனிமேல நான் படிக்க போறது இல்லைன்னு அன்னைக்கு அக்கா கிட்ட சொன்னேன். நேத்து கூட திரும்பவும் அம்மா கேட்கும் போது சொன்னேன். இன்னைக்கு திரும்பவும் நீங்க கேக்குறீங்க, ஏன் அவங்க சொல்லலையா என்று சோஃபாவில் இருந்த பேப்பரை எடுத்து சர்வ சாதாரணமாக விரித்தான் தீபக். ஏய் என்னடா சொல்ற என்று மூவர் அதிர்ந்து அவனிடம் ஓடி வர, ஏன் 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 இவ்வளவு ரியாக்ஷன் என்று பயப்படுவது போல் அவர்களை பார்த்தான் தீபக். ஏய் போதுண்டா கிண்டலு, எதுக்கு நீ காலேஜுக்கு போகல? காலேஜ்ல ஏதாவது ஸ்ட்ரைக்கா? எதுக்கு? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் தான் போகல. ஏய் என்னடா சொல்ற, ஒரு நாள் கூட காலேஜுக்கு லீவ் போட மாட்டேன்னு ஓடுவ, இப்ப என்ன ஆச்சு? கிளாஸுக்கு போகலனா எப்படி அவங்க நடத்துறது புரியும்? அக்கா நீ வேற, இனிமே நான் படிக்கவே போறதில்லைன்னு சொல்றேன், அப்புறம் பாடம் புரிஞ்சா என்ன புரியலனா என்ன? தீபக் என்ன சொல்ற, விளையாடாம ஒழுங்கா சொல்லு, நீ சீரியஸா தான் சொல்றியா என்றார் நந்தகோபால் சற்று கடிந்த குரலில். ஆமாப்பா நான் சீரியஸா தான் சொல்றேன், நான் இனிமேலும் படிக்க போறதில்ல. ஏன்பா நீ தானே விரும்பி பிடெக் சேர்ந்த, இத்தனை வருஷமா லட்சக்கணக்குல செலவு பண்ணி படிக்க வச்சிட்டு இருக்க, இப்ப படிப்பு முடிய போகிற சமயத்துல நான் காலேஜுக்கு போக மாட்டேன் படிக்க மாட்டேன்ற, என்னப்பா இது, படிக்காம என்ன பண்ண போற என்றார். நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்று தீபக் அமைதியாகவும் தெளிவாகவும் கூற மூவரும் அதிர்ந்தனர். ஏய் என்னடா நானும் பாக்குறேன், உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா? அப்புறம் அப்பாக்கு நிஜமாவே கோவம் வந்துடும் பாத்துக்க என்றாள் ஷியாமலா கண்களை உருட்டி கொண்டு. ஆமா என்னம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களுக்கு விளையாட்டா இருக்கா என்று தீபக் கிண்டலாக சிரிக்க, தீபக் போதும், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு, ஒழுங்கா பதில சொல்லு என்றார் நந்தகோபால். அவர் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. அப்பா நான் நிஜமாதான் சொல்றேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். டேய் என்னடா லவ் கிவ்னு ஏதாவது மாட்டிக்கிட்டியா? அதை சொல்லத்தான் இப்படி எல்லாம் பண்றியா?
அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆக போறேன். படிப்பு இல்லாம வேலை இல்லாம என்னத்த கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற என்று பல்லை கடித்தார் நந்தகோபால். அப்பா, அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு பாரமா இருக்க மாட்டேன். ஒரு நல்ல வேலையில இருக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன். அவ வேலைக்கு போய் என்ன பார்த்துப்பா. நீ என்ன பண்ணுவ? அம்மா, நான் வீட்டுல சமைப்பம்மா. என் பொண்டாட்டிக்கு விதவிதமா செஞ்சு அசத்துவேன். அதுக்குதான் தினமும் அக்கா கூட நானும் வீட்டுல சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். கல்யாணத்துக்குள்ள பாருங்க, அக்கா விட சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்ப சார் பொண்ணுலாம் பார்த்து ரெடியா தான் வச்சிட்டு இருக்காருன்னு கேட்டு சொல்லு ஷாமலா என்றார் நந்தகோபால் அவனை முறைத்து கொண்டு. சேச்சா, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேம்மா. உங்க விருப்பப்படி நீங்களே பொண்ணை பாருங்க. நான் சந்தோஷமா அடக்க ஒடுக்கமா உங்க விருப்பப்படியே கட்டிக்கிறேன். வேலை வெட்டி இல்லாதவன எந்த பொண்ணு கட்டிப்பா? ஏன் அக்காக்கு கூட தான் இன்னும் படிப்பு முடியல, வேலை இல்ல, அவள ஒருத்தன் கட்டிக்கல? டேய், அவ பொம்பளை பொண்ணுடா, அவளும் நீ ஒன்னா என்று ஷாமலா ஆத்திரத்தில் கத்த அவளை டக்கென திரும்பி பார்த்தான் தீபக். அந்த பார்வையில் ஷாமலா சற்று திணறி போக நந்தகோபாலும் அவனை உற்று பார்த்து கொண்டு நின்றார். கார்த்திகா ஒன்றும் புரியாமல் திகைத்து போக சற்று சுதாரித்து கொண்ட நந்தகோபால், தீபக் என்று ஏதோ கூற வாயெடுக்க, ஆமா ஆணும் பொண்ணும் ஒண்ணுதான் என்று கத்தினான் தீபக். அவன் கூறுவதை ஒருவாறு புரிந்து கொண்ட நந்தகோபால், தீபக் இப்படி வா என்று அவனை அழைத்து சோஃபாவில் அமர வைத்து தானும் அவன் அருகில் அமர்ந்து கொண்டார். ஷாமலா ஒன்றும் புரியாமல் அவர்களை வெறித்து பார்த்து கொண்டிருக்க கார்த்திகா அருகில் இருந்த சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றாள். இதோ பாரு தீபக், நீ ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அது எதுவா இருந்தாலும் டைரக்டா சொல்லு, நாம பேசுவோம் என்றார் அமைதியாக. தீபக் கார்த்திகாவை திரும்பி பார்க்க இதை கவனித்த நந்தகோபால், என்னப்பா அக்கா கல்யாணத்தை பத்தி ஏதாவது நீ நினைக்கிறியா? ஆமாப்பா, அக்கா படிக்கணும்னு ஆசைப்படுறா. அவ படிப்பை இப்படி பாதியில் நிறுத்திட்டு அவளுக்கு ஏன் கல்யாணத்தை பண்ணணும்னு துடிக்கிறீங்க? அது வந்து என்று அவர் ஏதோ கூற வாயெடுக்க, தெரியும்பா, நீங்க சர்வீஸ்ல இருக்கும் போதே அவ கல்யாணத்தை நடத்தணும் அதுதானே? அப்ப அவளுக்கு ஒரு கனவு ஆசை இதெல்லாம் இருக்காதா? உங்க கடமையை நீங்க முடிக்கணும்ன்றதுக்காக அவ கனவு லட்சியத்தை அவ பலி கொடுக்கணுமா? அவ எதிர்காலம் என்ன ஆறது? ஏய் என்னடா அவ எதிர்காலத்துக்கு அவளுக்கு பார்த்திருக்கிறதே சாதாரண இடமா? மாப்பிள்ள நல்ல உத்தியோகத்துல இருக்காரு. அம்மா அவரு தானே இருக்காரு, இவ இல்லையே. அவரு சம்பாதிக்கும் போது இவ ஏன்டா வேலைக்கு போகணும்? வீட்டுல சமைச்சுக்கிட்டு நிம்மதியா இருக்கலாமே.
ஓ அப்படியா? அப்ப அதையே நான் செஞ்சா ஏன் வேண்டான்றீங்க? ஏய், அவ பொம்பளை பொண்ணு, நீ ஆம்பளை, நீ சம்பாதிக்கணும், உன் குடும்பத்தை பாக்கணும். ஆஹ் அதேதான் நானும் சொல்றேன். நாளைக்கு அவளும் அவ குடும்பத்தை பாக்கணும். அம்மா, நாளைக்கு அவளுக்கு எதனா அவளை அவ காப்பாத்திக்க வேண்டாமா? அப்ப அவளுக்கு படிப்பு வேண்டாமா? கண்மூடித்தனமா ஒருத்தனை நம்பி அவன் தன்னோட சுயத்தை இழந்து அவன் கிட்ட அடிமையா இருக்கணுமா? சொல்லுங்க. டேய், நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படித்தானேடா இருந்தோம். என்ன கூட தான் எங்க அப்பா ஸ்கூல் படிப்போட நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. நான் இங்க வந்து வாழல? ஆ வாழறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா திருப்தியா இந்த வாழ்க்கைய வாழறீங்களா சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது நானும் படிச்சிருந்தா வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சிருப்பேன். இப்படி அஞ்சுக்கும் பத்துக்கும் உங்க அப்பா கையை எதிர்பார்த்து இருக்க மாட்டேன்னு நீங்க புலம்புனது இல்ல? நாளைக்கு உங்க மகளும் அதே போல புலம்பணுமா சொல்லுங்க என்றான். ஷாமலா சற்று ஆடி போக, சரி அவளுக்கு வசதியான இடத்துலயே நீங்க கட்டி கொடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தா போகும்னு என்ன கேரண்டி இருக்கு? கல்யாணத்துக்கு அப்புறம் அவருக்கு வேலை இல்லாம போயிடலாம், இல்ல அவருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில வேலைக்கு போக முடியாம ஆகலாம். அப்பெல்லாம் இவ எப்படி குடும்பத்தை நடத்துவா? இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில இவ வேலைக்கு போய் தான் ஆக வேண்டியிருந்தா அப்ப என்ன பண்ணுவா? அந்நேரத்துக்கு உட்காந்து படிச்சுட்டு இருப்பாளா சொல்லுங்க. மாப்பிள்ளைய இன்னும் நம்ம பார்க்க கூட இல்ல. அவரோட குணம் என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல. ஒருவேளை அந்த ஆளுக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா, அவர் எப்படிப்பட்டவரு என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியாம பையன் போட்டோ மட்டும் பார்த்துட்டு அவளை கல்யாணத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்கீங்க. அவ என்ன மனுஷியா இல்ல சந்தையில விக்கிற மாடா? அது கூட தன் எஜமானன் கிட்ட பழகுற வரைக்கும் முரண்டு பிடிக்கும். ஆனா நம்ம நாட்டு பொண்ணுங்க பாவம், அந்த சுதந்திரம் கூட அவங்களுக்கு இல்ல. போன முத நாளே புருஷனுக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிடணும் எல்லா விதத்திலையும். அவங்களுக்குன்னு எந்த கனவு லட்சியம் எதுவுமே இருக்க கூடாதா? உங்க கடமை திருநன்னு அவ படிப்பை நிறுத்தி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்களே, உங்க கடமை இப்ப தீர்ந்துடலாம். ஆனா அவளுக்கு தான் இனிமேலும் பாரம். இதுவே அவ படிப்பை முடிச்சுட்டு அவ வேலைக்கு போய் கையில வருமானத்தோட நீங்க பாத்து வைக்கிற பையனையே பேசி புரிஞ்சு மன நிறைவோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்களுக்கும் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்ல. அதை விட்டுட்டு இப்ப உங்க கடமை தீர்ந்தா போதும், பாரம் இறங்கினா போதும்னு நீங்க அவ படிப்பை நிறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சீங்க, பின்னாடி எந்த நிமிஷத்துல வேணா அந்த பாரம் ரெண்டு மடங்கா உங்க தலையில உட்காரலாம். பாத்துக்கோங்க. உண்மையாவே நாம அவளுக்கு பாதுகாப்பான நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா அவளை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிட்டு அப்புறம் கல்யாணம் பண்றதுதான் நல்லது என்றான் தீபக். அனைவரும் ஒரு நிமிடம் ஆடிப்போக நந்தகோபால் ஒரு நிமிடம் யோசித்து விட்டு, சரிப்பா, நீ சொன்னது போல செய்ய நான் ரெடி. ஆனா இது கார்த்திகாவோட வாழ்க்கை, இதுல அவளோட விருப்பம்தான் முக்கியம். அவ என்ன முடிவு எடுக்கிறாளோ எடுக்கட்டும். நாளையிலிருந்து அவ காலேஜுக்கு போனாலும் ஓகே தான், இல்ல கல்யாணத்துக்காக சம்மதிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்று எழுந்து சென்றார். கடகடவென தனது மகளிடம் ஓடிய ஷாமலா, ஏய் கார்த்திகா, இதோ பாரு, அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவனுக்கு என்னடி தெரியும், இது உன் வாழ்க்கை, நல்ல இடண்டி, மாப்பிள்ளையும் கண்ணுக்கு நிறைவா இருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, பேசாம இவரை கட்டிக்கிட்டா அப்புறம் நீ நல்லா செட்டில் ஆகிடலாம். அதை விட்டுட்டு இந்த பையன் பேச்ச கேட்டுக்கிட்டு காலேஜுக்கெல்லாம் போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்காத, அதுவும் இல்லாம திரும்ப அப்பா உனக்கு செலவு பண்ணிட்டு இருக்கணும் என்று கெஞ்சினாள். தீபக் தனது அக்காவை உற்று பார்க்க அவள் ஒரு நிமிடம் இருவரையும் பார்த்துவிட்டு உள்ளே சென்று கதவை சாத்தி கொண்டாள். அன்று முழுவதும் அவரவர்கள் வேலையில் அனைவரும் மௌனமாக இருந்துவிட நால்வர் மனதிலும் ஏதேதோ எண்ண அலைகள் புயலாக வீசிக் கொண்டிருந்தன. மறுநாள் காலை எழுந்து வெளியே வந்த தீபக் டைனிங் டேபிள் அருகில் ஷியாமலா முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்தான். என்னம்மா, அப்பா எங்க, ஆபீஸ் போயிட்டாரா என்றான். ஆ என்று தலையை ஆட்டினாள் ஷியாமலா. அக்கா எங்க என்று கிச்சனை பார்த்தான். அவள் அங்கே காணவில்லை. ஆ, உள்ள போய் பாரு உங்க அக்காவை என்றாள் ஷியாமலா முகத்தை சுருக்கி கொண்டு. கடகடவென அவள் அறைக்கு சென்றவன் கார்த்திகாவை காணாமல் சுற்றி பார்க்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியில் தேங்க்யூடா தம்பி என்று லிப்ஸ்டிக்கில் எழுதி அதில் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸை வரைந்திருந்தாள் கார்த்திகா. அதை பார்த்து விட்டு தனது தாயிடம் வந்தவன், அம்மா அக்கா எங்க என்றான். ஆ, உங்க அப்பா கூட கிளம்பி சந்தோஷமா காலேஜுக்கு போயிட்டா. போகும்போது என்கிட்ட வந்து என்ன சொன்னா தெரியுமா? அம்மா கவலைப்படாதீங்க, நான் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போய் அப்பாக்கு எந்த செலவும் இல்லாம என் உழைப்பிலே நானே என் கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. நல்ல இடம் வந்ததேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன் என்று பெருமூச்சு விட்டு கொண்டு உள்ளே சென்றாள். தீபக்கின் முகத்தில் சந்தோஷம் பிடிபடவில்லை. ஜோசப் அங்கிள், நீங்க கொடுத்த ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, நீங்க வாழ்க என்ற மனதில் அவருக்கு நன்றிகள் சொன்ன தீபக், அம்மா நானும் காலேஜுக்கு கிளம்பணும், சீக்கிரம் டிஃபனை வையுங்க என்று ஒரே பாய்ச்சலாக மாடிக்கு ஓடினான். இத்துடன் கார்த்திகாவின் கல்யாணம் கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.